அன்பு தமிழ் மாணவர்களுக்கு வணக்கம். நாம் இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு கணித புத்தகத்தில் இயற்கணிதம் பாடத்தில் இருபடிச் சமன்பாடுகளின் வரைபடம் வரைதல் அந்த தலைப்பில் பயிற்சி மூணில் பதினாறில் ஆறாவது கணக்கு பார்க்க போகிறோம். Y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறின் வரைபடம் வரைந்து அதனை பயன்படுத்தி எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு ஜீரோ என்ற சமன்பாட்டை தீர்க்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த சமன்பாட்டுக்கு வரைபடம் வரையணும்? Y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறு அதுக்கு. இப்போ இதற்கான அட்டவணையை நம்ம தயார் செய்யணும். இந்த வளைவரையினுடைய முனையினுடைய எக்ஸ் தொலைவு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா minus b by two a. இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ்னால் ப்ளஸ் அஞ்சு பை ரெண்டுன்னு வரும். அப்போ ரெண்டரை. இப்போ ரெண்டுக்கும் மூணுக்கும் இடையில இதனுடைய முனை இருக்கும். இப்போ ரெண்டு மூணு, இந்த பக்கம் ஒரு நாலு நம்பர், இந்த பக்கம் ஒரு நாலு நம்பர் எழுதிக்கிறோம். இப்போ எக்ஸினுடைய மதிப்பை மைனஸ் மூணுலேருந்து ப்ளஸ் ஏழு வரைக்கும் எடுத்துருக்குறோம். அதற்கு பிறகு இந்த சமன்பாட்டில் என்னென்ன உறுப்புகள் இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறு, அதற்கு தனி கட்டம் போட்டுக்குங்க, நிறைகளை உருவாக்கிக்கங்க. எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறு, அதுக்கப்புறம் y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறுக்கான ஆன்சர். இப்போ முதல்ல எக்ஸ் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிருவோம். மைனஸ் மூணை ஸ்கொயர் பண்ணால் மைனஸ் மூணு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒம்பது, மைனஸ் ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, மைனஸ் ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ஜீரோவை ஸ்கொயர் பண்ணால் ஜீரோ, ஒன்றை ஸ்கொயர் பண்ணால் ஒன்று, ரெண்டை ஸ்கொயர் பண்ணால் நாலு, மூணு ஸ்கொயர் ஒன்பது, நாலு ஸ்கொயர் பதினாறு, ஐந்து ஸ்கொயர் இருபத்தி அஞ்சு, ஆறு ஸ்கொயர் ஆறு ஆறு முப்பத்தாறு, ஏழு ஸ்கொயர் ஏழு ஏழு நாற்பத்தொம்போது. அதற்கு பிறகு மைனஸ் அஞ்சு எக்ஸ், மைனஸ் அஞ்சு இன்ட்டு இந்த எக்ஸ் நம்பரை இதோட பெருக்கிக்கணும். அஞ்சு எக்ஸ்னால் எக்ஸோட நம்பரை மைனஸ் அஞ்சோட பெருக்கணும். இப்போ மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் மூணு ப்ளஸ் பதினஞ்சு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் வரும், ஐ ரெண்டு பத்து. அதுக்கப்புறம் மைனஸ் அஞ்சு இன்ட்டு மைனஸ் ஒன்று ப்ளஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஜீரோ ஜீரோ, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஒன்று மைனஸ் அஞ்சு, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ரெண்டு மைனஸ் பத்து, மைனஸ் அஞ்சு இன்ட்டு மூணு மைனஸ் பதினஞ்சு. அஞ்சாம் வாய்ப்பாடு சொல்ல வேண்டியதான். நாலஞ்சு இருபது மைனஸ் இருபது. இப்போ மைனஸ் அஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னா மைனஸ் இருபத்தஞ்சி, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஆறு மைனஸ் முப்பது, மைனஸ் அஞ்சு இன்ட்டு ஏழு மைனஸ் முப்பத்தி அஞ்சு. அதுக்கப்புறம் மாறிலி உறுப்பு மைனஸ் ஆறு, இதை எல்லா கட்டத்துலையும் மைனஸ் ஆறு எழுதிக்க வேண்டியது. அப்புறம் நம்ம y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறுக்கான ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த மூணு கட்டத்தையும் கூட்டணும். எக்ஸ் ஸ்கொயருக்கான எண் மைனஸ் அஞ்சு எக்ஸ்க்கான எண், அப்புறம் இந்த நம்பர். இப்போ ஒம்பது, ரெண்டு ப்ளஸ் இருக்குது, ஒன்று மைனஸ். இப்போ ஒம்பது ப்ளஸ் பதினஞ்சு மைனஸ் ஆறு.
அப்போ ஒம்போதும் பதினஞ்சும் இருபத்தி நாலில் ஆறு போச்சுன்னா பதினெட்டு. அதே போல் இங்கே நாலு ப்ளஸ் பத்து மைனஸ் ஆறு, பதினாலில் ஆறு போனால் எட்டு. இங்கே ஒன்று ப்ளஸ் அஞ்சு ஆறு, ஆறு மைனஸ் ஆறு ஜீரோ. இங்கே ஜீரோ ப்ளஸ் ஜீரோ மைனஸ் ஆறுனா மைனஸ் ஆறு. அப்புறம் ஒன்று மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு, இங்கே ரெண்டு மைனஸ் இருக்குது. இப்போ மைனஸ் அஞ்சு மைனஸ் ஆறு கொடுத்தா மைனஸ் பதினொன்று ப்ளஸ் ஒன்று, இப்போ மைனஸ் பத்து. இங்கே அதே போல் நாலு மைனஸ் பத்து மைனஸ் ஆறு, ரெண்டு மைனஸையும் கூட்டிக்கிங்க, மைனஸ் பதினாறு, மைனஸ் பதினாறு ப்ளஸ் நாலு, பதினாறில் நாலு போனால் பன்னெண்டு, மைனஸ் பன்னெண்டு. இங்கே ஒன்பது மைனஸ் பதினஞ்சு மைனஸ் ஆறு, இது ரெண்டையும் கூட்டினா மைனஸ் இருபத்தி ஒன்று, அதில் ஒன்பது போச்சுன்னா பன்னெண்டு, இப்போ மைனஸ் பன்னெண்டு. இங்கே பதினாறு மைனஸ் இருபது மைனஸ் ஆறு, இப்போ மைனஸ் இருபத்தாறுன்னு வரும். மைனஸ் இருபத்தாறு ப்ளஸ் பதினாறுன்னா மைனஸ் பத்து ஆன்சர். அதுக்கப்புறம் இருபத்தஞ்சி மைனஸ் இருபத்தஞ்சி மைனஸ் ஆறு, இருபத்தஞ்சி மைனஸ் இருபத்தஞ்சி ஜீரோ, இப்போ மைனஸ் ஆறுன்னு கிடைக்கும். முப்பத்தி ஆறு மைனஸ் முப்பது மைனஸ் ஆறு, அப்போ முப்பத்தாறு மைனஸ் முப்பத்தாறுன்னு வந்துடும், இப்போ ஜீரோ. நாற்பத்தி ஒன்பது மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் ஆறு, அப்போ இந்த மைனஸ் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா மைனஸ் முப்பத்தஞ்சு மைனஸ் ஆறுனா மைனஸ் நாற்பத்தொன்று, நாற்பத்தி ஒம்பது மைனஸ் நாற்பத்தொன்னுனா எட்டு. இப்போ இந்த அட்டவணையில் எல்லா மதிப்புகளையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் ஒய்க்கு. அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும், நமக்கு எதுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த சமன்பாடை இந்த y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறுலேருந்து கழிக்கணும். முதல்ல y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறை எழுதிக்கிங்க. அப்புறம் அந்த தீர்வு காண வேண்டிய சமன்பாட்டை வலதுகை பக்கத்தை இடதுகை பக்கமாகவும் இடதுகை பக்கத்தை வலதுகை பக்கமாகவும் மாற்றி எழுதி கழிக்க வேண்டியது. அப்போ ஜீரோ இங்கே வந்துடும். இந்த எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினாலு இந்த பக்கம் கழிச்சிங்கன்னா இப்போ ஒய் மைனஸ் ஜீரோ குறியை மாற்றி கூட்ட வேண்டியதுதான். ஒய் மைனஸ் ஜீரோன்னா y equal to x square minus x square zero minus அஞ்சு எக்ஸு இது குறி மாற்றினா ப்ளஸ் அஞ்சு எக்ஸ் ஜீரோ ஆகிடும். மைனஸ் ஆறு இது ப்ளஸ் பதினாலுன்னு வரும். இப்போ பதினாலில் ஆறு போனால் மைனஸ் ஆறு ப்ளஸ் பதினாலுன்னு வரும். இப்போ ப்ளஸ் எட்டு விடையாக கிடைக்கும். இப்போ ஒய் ஈக்குவல் டு ப்ளஸ் எட்டுன்னு ஒரு சமன்பாடு நமக்கு கிடைக்குது. அப்போ இது என்ன, இது எக்ஸ் அச்சுக்கு இணையான ஒரு கோட்டினுடைய சமன்பாடு. ஒய் ஈக்குவல் டு எட்டு என்பது எக்ஸ் அச்சுக்கு இணையான கோட்டின் சமன்பாடு. இப்போ இதுக்கு நம்ம புள்ளி வைக்கணும்னு அவசியம் இல்லை. எடுத்துக்கணுன்னா ஜீரோ கமா எட்டு, ஒன்று கமா எட்டு, ரெண்டு கமா எட்டு, மூணு கமா எட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ வரைபடத்துக்கு போவோம். இப்போ எக்ஸ் அச்சு ஒய் அச்சு வரைஞ்சிக்கலாம். எக்ஸ் அச்சில் எண்களை கீழே எழுதுங்க, ஒய் அச்சில் எண்களை இடதுகை பக்கம் எழுதுங்க. எக்ஸ் அச்சு X, X dash, Y, Y டேஷ்லாம் குறிங்க. அதுக்கு பிறகு அளவு திட்டம் எழுதுங்க. இதில் நமக்கு வந்து நம்பர் வந்து பதினெட்டுலாம் இருக்குது. அதனால் வந்து ஒய்ஹெச்சில் ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு அலகுன்னு எடுத்துக்கோங்க. எக்ஸ் அச்சில் வழக்கம் போல் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு எடுத்தால் போதுமானது.
இப்போ இந்த புள்ளிகளை குறிப்போம். மைனஸ் மூணு கமா பதினெட்டு, மைனஸ் மூணு இங்கே இருக்குது, பதினெட்டு தான் இருக்குது, புரியுங்க. மைனஸ் ரெண்டு கமா எட்டு இந்த இடம் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் மைனஸ் ஒன்று கமா ஜீரோ எக்ஸ் அச்சின் மீது அமையும், இந்த இடம் புரியுங்க. அதுக்கப்புறம் ஜீரோ கமா மைனஸ் ஆறு ஒய் அச்சின் மீது அமையும், ஜீரோ கமா மைனஸ் ஆறு இந்த இடம் புரியுங்க. அதுக்கப்புறம் ஒன்று கமா மைனஸ் பத்து இடது கீழ், இங்கே ஒன்று மைனஸ் பத்து தான் இருக்கு குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டு கமா மைனஸ் பன்னிரெண்டு இங்கே இருக்குது, குறிச்சிக்கோங்க. அதுக்கு அடுத்தது மூணு கமா மைனஸ் பன்னிரெண்டு இந்த இடம் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலு கமா மைனஸ் பத்து இந்த இடம் குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் அஞ்சு கமா மைனஸ் ஆறு இங்கே இருக்குது, குறிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆறு கமா ஜீரோ இது எக்ஸ் அச்சின் மீது அமையும். அதுக்கப்புறம் ஏழு கமா எட்டு, ஏழு இங்கே எட்டு இந்த இடம் குறிச்சிக்கோங்க. இப்போ இந்த புள்ளிகளை இணைச்சி இழைவான கோட்டின் மூலம் வளைவரையாக வரைஞ்சிக்கோங்க. இது வந்து என்னென்னா y equal to x square minus அஞ்சு எக்ஸ் மைனஸ் ஆறினுடைய வளைவரை, பரவளையம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன செய்யணும், நேர்கோடு வரையணும். ஒய் ஈக்குவல் டு எட்டு என்பது எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடு. இப்போ எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒய்யில் எட்டுங்கிற நம்பர் வழியாக நேர்கோடை போட்டுற வேண்டியதான். ஸ்கேலை வச்சு எட்டு வழியாக எக்ஸ் அச்சுக்கு இணையாக நேர்கோடு. ஏற்கனவே கோடு இருக்கும், அது மேலே நம்ம போட்டால் போதும். இதோட புள்ளிகள் பார்த்திங்கன்னா என்ன இருக்கும், ஜீரோ கமா எட்டு, ஒன்று கமா எட்டு, ரெண்டு கமா எட்டு, மூணு கமா எட்டு, நாலு கமா எட்டு, அஞ்சு கமா எட்டு, ஆறு கமா எட்டு, ஏழு கமா எட்டுன்னு போயிட்டே இருக்கும். அப்போ இதெல்லாம் இந்த நேர்கோட்டில் இருக்கும். அப்போ ஒய் ஈக்குவல் டு எட்டுன்னா என்ன செஞ்சால் போதும், நம்ம எக்ஸ் அச்சுக்கு இணையாக ஒய்யில் எட்டு வழியாக கோடு போடணும். அவ்வளோ. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தீர்வு என்ன பாருங்கள். இந்த பரவளையத்தை இந்த நேர்கோடு எங்கே வெட்டுது, மைனஸ் ரெண்டு கமா எட்டுலேயும் ஏழு கமா எட்டுலேயும் வெட்டுது. நேர்கோடானது பரவளையத்தை மைனஸ் ரெண்டு கமா எட்டு மற்றும் ஏழு கமா எட்டு என்ற புள்ளிகளில் வெட்டுவதால் கொடுத்துருக்காங்களா சமன்பாடு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் அஞ்சு எக்ஸ் மைனஸ் பதினாலு ஈக்குவல் டு ஜீரோவின் தீர்வு என்ன நமக்கு, இதோட எக்ஸ் தொலைவு தான் தீர்வு. இதோட எக்ஸ் தொலைவு என்ன பாருங்கள், இப்போ மைனஸ் ரெண்டு, இப்போ எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு ஒரு தீர்வு, இங்கே எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்னொரு தீர்வு. அப்போ அதனுடைய ஆன்சர் என்ன, எக்ஸ் ஈக்குவல் டு மைனஸ் ரெண்டு, எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு. புரியுதுங்களா? நன்றி.